அன்பிற்குரிய மேடையில் அமர்ந்திருக்கிற பெருமதிப்பிற்குரிய தொழிற்சங்க தலைவர்களே, விவசாய இயக்கங்களின் தலைவர்களே, அருமை தோழர்களே, சகோதரிகளே, உன்னுடைய நண்பன் யார் என்று சொல், உன்னை பற்றி நான் சொல்லுகிறேன் என்று ஒரு சொல் உண்டு. மோடியினுடைய நண்பன் ட்ரம்ப். அதிலிருந்து நீங்க புரிஞ்சுக்கலாம். இந்த ஆட்சியின் குடும்பம் ஆர் எஸ் எஸ் குடும்பம். அவர்கள் குரு ஹிட்லர், அவர்களின் வழிகாட்டி முசோலினி. இந்த ஆட்சி தான் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. அந்த கொடுமைகளை நாம் இப்போது எதிர்கொண்டிருக்கிறோம். வந்திருக்கிற தொகுப்பு சட்டங்கள் திட்டமிட்டபடி முதலாளிகள் எந்த தொல்லையும் இல்லாமல், எந்த சிக்கலும் இல்லாமல் வேலை செய்ய வேண்டும், தொழில் நடத்த வேண்டும் என்பதற்கான சட்ட திருத்தம் என்று அவரே அறிவித்திருக்கிறார். அதுதான் இன்றைக்கு அதுதான் இந்த சட்டத்திற்குள்ளே இருக்கக்கூடிய அடிப்படையான விஷயமும் அதுதான். அதில் என்ன சொல்லுகிறார்கள்? அதாவது அவர்கள் தொழில் நடத்துவதற்கு இடையூறாக இருப்பது தொழிற்சங்கம், அவர்கள் தொழில் நடத்துவதற்கு இடையூறாக இருப்பது பணி பாதுகாப்பு, அவர்கள் தொழில் நடத்துவதற்கு இடையூறாக இருப்பது பணி நிரந்தரம், அவர்கள் தொழில் நடத்துவதற்கு இடையூறாக இருப்பது வேலை நிறுத்த உரிமை, அவர்கள் தொழில் நடத்துவதற்கு இடையூறாக இருப்பது கூட்டு பேர உரிமை. ஆகவே அனைத்தையும் இல்லாமல் செய்ய வேண்டும். அதுதான் முதலாளிகளின் கோரிக்கை. அவர்கள் தொழில் நடத்துவதில் இன்னும் சிரமத்தை உண்டாக்குவது வேலை நேரம் என்ற அந்த ஒரு முக்கியமான விஷயம். ஆகவே வேலை நேரத்திற்கு எந்த கட்டுப்பாடும் இருக்கக்கூடாது, வரையறையும் இருக்கக்கூடாது. நான் நினைத்த நேரத்திற்கு வர வேண்டும், சொல்லுகிற போது போக வேண்டும். வேலைக்கு எடுப்பேன், வேண்டாம் என்று கருதினால் போ என்று சொல்லுவேன். அந்த காலத்து பண்ணை அடிமையை போல அவன் இருக்க வேண்டும் என்பதுதான் முதலாளிகளின் கோரிக்கை. இந்த கோரிக்கையை மோடி அவர்கள் ஏற்றுக்கொண்டுதான் இந்த சட்ட திருத்தங்களை எல்லாம் செய்திருக்கிறார். தொழிற்சங்கம் அதை அமைப்பதற்கு ஏழு பேர் சேர்ந்து கையெழுத்திட்டு அந்த தொழிற்சங்கத்தை அமைக்கலாம் என்பதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தொழிற்சங்க சட்டம், வெள்ளையன் காலத்தில் இருந்த சட்டம். அந்த சட்டத்தை எப்படி திருத்தினார்கள்? குறைந்தபட்சம் அந்த மொத்த தொழிலாளர்களில் பத்து சதவிகிதமோ அந்த தொழிற்சாலையிலே அல்லது நூறு பேரோ, இதில் எது குறைவோ அந்த அளவுக்கு தொழிலாளிகள் ஒரு இடத்துல இருந்தாலும் தொழிற்சங்கம் அமைக்க முடியும், தேட்டினால்தான் தொழிற்சங்கம் அமைக்க முடியும் என்று சட்டத்தை திருத்தினார்கள். தொழிற்சங்கம் அமையாமல் இருப்பதற்கு ஏற்படுத்திய ஒரு ஏற்பாடு அது. முதலாளிகள் இதை சுலபமாக செய்து விடுவார்கள். அவனுக்கு வேண்டிய தொழிற்சங்கத்தை அமைக்க இதை சுலபமாக செய்து விடுவார்கள். ஒரு போராடும் சங்கம், முதலாளியை எதிர்க்கும் சங்கம், தொழிலாளி கொடுமை நடக்கும், வேலை போகும், ஆயினும் இதை எதிர்த்தாக வேண்டும் என்று வருகிறானே, அந்த வீர புதல்வர்கள் சங்கம் அமைப்பதை தடுக்க வேண்டும். அவர்கள் கையில் சங்கம் என்கிற போர்வால் இருப்பதை தடுக்க வேண்டும். அதுதான் அதனுடைய நோக்கம். அப்படி இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டே வாஜ்பாய் அந்த திருத்தத்தை செய்து விட்டார்.
அப்போதே ஆரம்பித்து விட்டார்கள் இவர்கள் வேலையை. பழைய பிஜேபி ஆட்சியிலேயே அடுத்தடுத்து அடுத்தடுத்து நடந்து கொண்டிருந்தது. அதனுடைய உச்சகட்டமாக செய்திருக்கிற மிகப்பெரிய கொடுமை என்னவென்றால், நூறு பேருக்கு மேல் ஒரு தொழிற்சாலையிலே தொழிலாளிகள் பணியாற்றினால் அந்த தொழிற்சாலையை முதலாளி விரும்பியபடி மூட முடியாது, க்ளோஸ் பண்ண முடியாது, விரும்பியபடி லே ஆஃப் பண்ண முடியாது, கதவடைப்பு செய்ய முடியாது. அவன் விரும்பியபடி அங்கே தொழிலாளியை ஆட்குறைப்பு செய்ய முடியாது. நூறு பேருக்கு மேல இருக்கிற தொழிற்சாலைக்கு அந்த பாதுகாப்பு இருந்தது. ஏனென்றால் முதலாளிகளுடைய வேலை நிறுத்த உரிமை எது தெரியுமா? முதலாளிகளுடைய வேலை நிறுத்த உரிமை, தொழிற்சங்கம் அதிக தொல்லை கொடுக்கிறார்கள், நான் ஆலையை மூடுகிறேன், ஒரு வாரம் பத்து நாள் ஒரு மாசம் ரெண்டு மாசம் மூடி வைப்பான். மூடி வைத்து உனக்கு காம்பன்சேஷன் தருகிறேன், நஷ்ட ஈடு தருகிறேன் என்று வீட்டுக்கு அனுப்ப பார்ப்பான். தொழிற்சங்கம் தொல்லை தருகிறது என்றால் முக்கியமான தொழிலாளிகளை வீட்டுக்கு அனுப்ப நான் ஆட்குறைப்பு செய்ய போகிறேன் என்று முக்கியமான ஆட்களை வீட்டுக்கு அனுப்பி விடுவான். இது அவருடைய அடுத்த உரிமை. மூன்றாவது, கதவடைப்பு செய்து வைத்து சில நாட்கள் பட்டினி போட்டு அவர்களை ஒத்துக்கொள்ள வைப்பது அல்லது வீட்டுக்கு அனுப்பி விடுவது. இது முதலாளியின் வேலை நிறுத்த உரிமை. முதலாளிகள் தொழிற்சங்கம் அமைத்து தொழிலாளிகள் முதலாளிகளை எதிர்த்து எழுகிற போது அவர்களை அடக்க பணிய வைக்க அங்கே இருக்கிற முன்னணி தோழர்களை வீட்டுக்கு அனுப்ப அவர்கள் பயன்படுத்திக் கொண்டிருந்த ஆயுதம். இதை எதிர்த்து தொழிற்சங்கங்கள் கோரிக்கை வைத்து போராடித்தான் இதை அனுமதிக்க முடியாது, இஷ்டத்திற்கு அவர்கள் எல்லாம் ஆலையை மூட முடியாது. எதற்கு ஆலையை மூடுகிறான்? என்ன காரணம்? பொய் காரணம். வங்கியை ஏமாற்ற ஆலையை மூடுவான். ஆகவே என்று நாம் எடுத்த அந்த கோரிக்கை தான் அரசாங்கம் நூறு பேருக்கு மேல் இருக்கிற தொழிற்சாலையில் அனுமதி பெற்றுத்தான் ஆலை மூடல், அரசின் அனுமதி பெற்றுத்தான் லே ஆஃப், அரசின் அனுமதி பெற்றுத்தான் கதவு ஆட்குறைப்பு என்று அவர்கள் சட்டம் இயற்றினார்கள். அதுதான் மிக முக்கியமான சட்டம். நமக்கு இருந்த பாதுகாப்பிலே மிக முக்கியமான ஒரு பாதுகாப்பு அது. இப்ப மோடி என்ன பண்ணியிருக்கிறாரு? நூறு பேர் என்கிற அந்த வரையறையை முன்னூறு பேருக்கு மேல் இருந்தால் குளோசருக்கு லே ஆஃபுக்கு ஆட்குறைப்பு அனுமதி பெற்றால் போதும் என்று அந்த எண்ணிக்கையை உயர்த்தி விட்டார். அதாவது எழுபத்தைந்து சதவிகித தொழிலாளிகள் ஏற்கனவே இந்த சட்டத்திற்கு கீழே இருந்தவர்களை சட்டத்திற்கு வெளியே தள்ளிவிட்டார். அப்படியானால் அந்த இடங்களிலே முதலாளிகள் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம். முன்னூறு பேருக்கு கீழே இருக்கிற தொழிற்சாலை எப்போது வேண்டுமானாலும் அடைக்கலாம், காரணம் சொல்லாமல் அடைக்கலாம். நீ சட்டவிரோதம் என்றெல்லாம் சொல்ல முடியாது. வீட்டுக்கு அனுப்புவதற்கு நடவடிக்கை எடுக்கலாம், சட்டவிரோதம் என்று சொல்ல முடியாது என்கிற ஒரு நிலை இன்றைக்கு எழுபத்தைந்து சதவீத ஆர்கனைஸ்டு இண்டஸ்ட்ரியில் இருக்கிற தொழிலாளிகளுக்கு வந்துவிட்டது. இதுதான் இழைக்கப்பட்டிருக்கிற மிகப்பெரிய கொடுமை.